போகிறோன்னா half loading stitch use பண்ணி kombu design எப்படி போடுறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஷேப் வரைஞ்சிக்கிறோம். இந்த ஷேப் வரையும் போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், குட்டியாக வரைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் பெருசாக வரைஞ்சி அதோடைய ஷார்ப் எட்ஜ் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரொம்ப உள்ளே போகாமல் அந்த பாதியோடு நமக்கு வந்து கொஞ்சம் நிறுத்திடணும். இப்போ வந்துட்டு இதில் நம்ம வந்து செயின் ஸ்டிச் போட போகிறோம். செயின் ஸ்டிச் போடும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். த்ரெட்டு வந்துட்டு ரொம்ப இழுத்து அது மாதிரிலாம் பண்ணாமல் ஜென்டலாக செயின் ஸ்டிச் போடணும். குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. வளைவு வரும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். ஏன் பொறுமையாக போடணும்னு சொல்கிறேன்னா, நம்ம இழுத்து பிடிச்சி நூலை போடும்போது அந்த நூல் வந்துட்டு கொஞ்சம் ஒல்லியாக ஆன மாதிரி இருக்கும். அதில் நம்ம லோட் பண்ணும்போது அதோடைய அழகே தெரியாமல் போயிடும். அதனால தான் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். இதோட நான் செயின் ஸ்டிச்சை ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு அங்கே ஒரு எண்டு not போட்டு முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கீழே தள்ளி ஒரு லாக் ஸ்டிச் போட்டு அங்கே இருந்துட்டு ஒரு லாங்காக ஒரு செயின் ஸ்டிச், அதாவது நான் ஏற்கனவே போட்டுக்கிற செயின் ஸ்டிச்சுக்கும் உள் பக்கமாக இருக்கணும். அங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச். அப்புறம் திரும்ப நீடில் கீழ் பக்கமாக கொண்டு வரேன். ஏற்கனவே போட்ட லாங் ஸ்டிச்சோட பாதியிலே நீடில் இன்சர்ட் பண்ணுறேன். அங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச். திரும்ப உள் பக்கமாக நீடில் கொண்டு போகிறேன். உள் பக்கமாக கொண்டு போகும்போது கொஞ்சம் பெரிய செயினாக கொண்டு போங்க. அங்கே ஒரு லாக் ஸ்டிச். திரும்ப கீழே வரும்போது ஏற்கனவே போட்ட லாங் ஸ்டிச்சோட பாதியிலே நீடில் இன்சர்ட் பண்ணுறேன். அங்கே ஒரு குட்டி லாக் ஸ்டிச். திரும்ப மேல் பக்கமாக ஒரு லாங் ஸ்டிச் செயின் பக்கத்துலேயே போடணும். அப்புறம் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். லாஸ்ட் எனக்கு த்ரெட் வந்துட்டு அடியில் ஸ்ட்ரக் ஆகுது. நான் என்ன பண்ணுறேன்னா நீடில் ரொட்டேட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு வெளியில் எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சுட்டு அங்கே ஒரு லாக் ஸ்டிச். நமக்கு செயின் மாட்டுச்சுன்னா அந்த எட்ஜை பிடிச்சி இழுக்காமல் இந்த மாதிரி நீடில் கொஞ்சம் உள்பக்கமாக விட்டு எடுக்கணும். அப்புறம் கீழே ஒரு லாங் ஸ்டிச், ஒரு லாக் ஸ்டிச். திரும்ப மேலே ஒரு லாங் ஸ்டிச். மேலே கொண்டு வரும்போது கொஞ்சம் பெருசாக லாங் ஸ்டிச் போடுங்க. அப்போ தான் நம்ம அந்த வளைவில் வந்துட்டு ஷேப் நமக்கு கிடைக்கும். நாம் ஏற்கனவே போட்ட லாங் ஸ்டிச்சுக்கு பக்கத்துலேயே அடுத்ததாக லாங் ஸ்டிச் போட்டுட்டு இருந்தாக்கா அந்த வளைவு வராமல் ஒரே இடத்துலையே நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால தான் மேல் பக்கமாக நம்ம வந்துட்டு லாங் ஸ்டிச் கொண்டு வரும் பொழுது நல்லா உள்ள தள்ளி, இப்போ பாருங்கள், நல்லா நான் பெருசாக உள்ளே தள்ளி அங்கே ஒரு லாங் ஸ்டிச் போட்டுக்கிறேன். அது மாதிரி மேல் பக்கமாக ஒரு லாங் ஸ்டிச். திரும்ப கீழ் வரும்போது ஏற்கனவே போட்ட லாங் ஸ்டிச்சுக்கும் பாதியிலேயே நான் வந்துட்டு லா லாங் ஸ்டிச் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு லாக் ஸ்டிச் குட்டியாக பக்கத்துலேயே போடணும், தூரம் தள்ளி போட்டுறாதீங்க. அப்புறம் திரும்ப அதே மாதிரி மேல் பக்கமாக வரும்பொழுது நீட்டாக லாங் ஸ்டிச், அப்புறம் ஒரு லாக் ஸ்டிச்.
திரும்ப வெளிப்பக்கமாக ஒரு லாங் செயின். லாங் செயின் போடும்போது ஏற்கனவே போட்ட லாங் செயினுக்கும் பாதியில் நிறுத்திருக்கேன், நல்லா பார்த்தா தெரியும். அப்புறம் ஒரு குட்டி லாக் ஸ்டிச். நீடில் மாட்டுது பார்த்து எடுங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த வளைவு வர வரைக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு நீட் ஃபினிஷ் கிடைக்கும். நான் இதோடைய ஃபுல் வீடியோ வந்து என்னோடய வியூவர்ஸ் ஒருத்தவங்க என்னுடைய ஷார்ட் வீடியோவை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த ஃபுல் வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். தெரியாதவங்க பார்த்து நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஸ்டிச்சோடைய ஃபுல் வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ஃபுல் வீடியோவும் போடுறேன். இப்போ வந்துட்டு நம்ம அந்த வளைவு வந்துட்டு முடிச்சிட்டோம். அதாவது இந்த வளைவு வர வரைக்கும் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்துட்டு பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் ரொம்ப பொறுமையாக தான் இதை போட்டு காமிச்சிருக்கிறேன். இந்த டிசைனை நான் வந்து ஃபஸ்ட் டைம் போடும்போது எனக்கு ரொம்ப டைம் தான் ஆச்சு. அதனால் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்து தான் செய்யணும். இந்த இந்த டிசைன் இந்த ஷேப் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோன்னா, இப்போ கொடி டிசைன்லாம் யூஸ் பண்ணி ப்ளவுஸ்லாம் போடுறாங்கல்ல, அங்கெல்லாம் வந்துட்டு இது நிறையா யூஸ் ஆகும் இந்த ஸ்டிச். அதனால் இது கற்றுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்னே நான் சொல்லுவேன். அது மாதிரி ஒரு மேங்கோவுடைய அவுட்லைனுக்கும் இந்த ஹாஃப் லோடிங் ஸ்டிச் கொடுக்கலாம். அது மாதிரி உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யோசித்து இது இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி டபுள் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி போடலாம், அதுவுமே பார்க்க அழகாக இருக்கும். நம்ம ஏற்கனவே செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம்ல உள் பக்கமாக, அதில் வந்து சுகர் பீட் கொடுக்கலாம், அதுவும் பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். அது டிசைனுக்கே கீழ்ப்பக்கமாக வரும்பொழுது லாங் செயின்லாம் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலேயே போட்டுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ப்ராடாக கிடைக்கும். உங்களுக்கு ஷார்ப்பான ஒரு எட்ஜ் வேணும்னா முடியும் பொழுது நீங்கள் லாங் செயின் வந்துட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி அது மாதிரி போட்டுக்கலாம். இந்த kombu design நல்லா வரணுன்னா நம்ம வந்துட்டு த்ரெட்டை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ரொம்ப இழுத்து பிடிச்சி பண்ணாமல் ஜென்டிலாக த்ரெட்டை வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். பிசுறு எதுவுமே வராமல் இருக்கணும். அப்படி நீங்கள் போடும் பொழுது பிசுறு ஏதாவது வந்துச்சுன்னா அங்கே ஒரு எண்டு not போட்டு முடிச்சுட்டு த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இந்த டிசைன் வந்து போட்டு முடிச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணுன்றதுனால நான் பக்கத்தில் பக்கத்துலேயே போட்டிருக்கிறேன். எண்ட் not போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன்.
Subscribe my channel. Thank you for watching.